ஹரி அயனுக்கு வரமளித்தல். முனிவர்களே, பிரம்மாவும் விஷ்ணுவும் முறையே ஹம்ச வடிவையும் வராக வடிவையும் எடுத்துக்கொண்டு ஆகாயத்திலும் பூமியிலும் சஞ்சாரம் செய்ய சென்ற பிறகு நடந்தவற்றை சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று சூதமுனிவர் சொல்லத் தொடங்கினார். பிறகு பிரம்மதேவர் நாரதரை பார்த்து சொல்கிறார். வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு வெகு காலம் சுற்றியும் அந்த லிங்கத்தின் அடிவாரத்தின் தடத்தை கூட காண முடியவில்லை. அந்த ஜோதிலிங்கத்தின் முடியை காண்பதற்காக ஆகாயத்திற்கு அன்னமாக பறந்து சென்ற நான் விடாமுயற்சியோடு முயன்றேன். அதன் விளைவாக நான் இளைத்து களைத்து அந்த லிங்கம் இருந்த இடத்திற்கே வந்து சேர்ந்தேன். அதுபோலவே ஸ்ரீமன் நாராயணரும் மிகவும் இளைத்தும் களைத்தும் என்னைப் போலவே புறப்பட்ட இடத்திற்கே திரும்பி வந்து சேர்ந்தார். அன்னமாகவும் வராகமாகவும் இருந்த நாங்கள் இருவரும் அந்த லிங்க ஸ்வரூபியான சிவபகவானை நமஸ்கரித்தோம். அந்த நிலையில் நாங்கள் இருவருமே அவ்வாறு ஏன் செய்தோம் என்று சிந்தித்தோம். ஒருவருக்கொருவர் சண்டையிட்ட நாங்கள் இருவருமே ஒன்றாக சேர்ந்து ஒன்றை வணங்கும் நிலை ஏன் ஏற்பட்டது என்று எண்ணினோம். மாயையில் வல்ல மகாவிஷ்ணுவும் வித்தையில் வல்ல நானும் அந்த லிங்கத்தை வணங்க வேண்டுமானால் அத்தகைய மாயை அந்த லிங்கத்திற்குரிய பகவானின் மாயை என்பதை அறிந்தோம். இத்தன்மையானதுதான் என்று எண்ணக்கூடாததாகவும் பெயரும் செயலும் இல்லாததாகவும் லிங்கம் இல்லாததாகவும் பக்தர்களுக்கு அருள் செய்யும்படி லிங்கத்தின் தன்மையை அடைந்ததாகவும் பரமயோகிகளுக்கும் புலப்படாததாகவும் விளங்கிய அந்த ஜோதிலிங்க உருவத்தை மன உறுதியுடன் வணங்கிய நாங்கள் இருவரும், ஆண்டவனே, அனைத்திற்கும் மூல காரணனே, உம் சுய வடிவை நாங்கள் அறியோம், நீர் யாரோ, அறியா ஒண்ணாத உம்மை நாங்கள் நமஸ்கரிக்கிறோம் என்று தோத்திரம் செய்து கொண்டே 1000 வருடங்கள் வணங்கி கொண்டிருந்தோம். எங்கள் இருவருக்கும் மகா பிரகாசமாகவும் ஆனந்தமயமாகவும் 3 மாத்திரை லட்சணத்துடன் கூடிய ஓம் என்ற நாத வடிவம் உண்டாயிற்று. ஓ நாரதரே, மகா சப்தத்துடன் சேர்ந்த இது என்ன என்று நாராயணர் யோசித்துவிட்டு, எதனிடத்திலிருந்து இந்த சப்தம் உண்டாயிற்றோ அந்த பொருளுக்கு நமஸ்காரம் என்று கும்பிட்டு அந்த லிங்கத்தினது தென்பாகத்தில் அழிவில்லாததும் முதலாவதுமான ஆகாரத்தையும் அதன் வடபாகத்தில் ஊகாரத்தையும் இவ்விரண்டிற்கும் நடுவில் மகாரத்தையும் உயரத்தில் ஓம் என்னும் சப்த விசேஷத்தையும் பார்த்தார். அவற்றுள் தெற்கிலிருந்து முதல் எழுத்தாகிய ஆகாரம் சூரிய மண்டலம் போலவும், வடக்கிலிருந்து இரண்டாவது எழுத்தாகிய ஊகாரம் அக்கினியின் காந்தியைப் போலவும், நடுவில் இருந்த மூன்றாவது எழுத்தாகிய மகரம் சந்திர மண்டலம் போலவும் விளங்க, அதன் பேரில் ஸ்படிகக்கல் போன்ற காந்தியையுடையதான பரம்பொருளை தரிசித்தார். லிங்கஸ்ய தக்ஷிணே பாகே ததாபஸ்யத் சனாதனம் ஆத்யம் வர்ண மகாரம் து ஊகாரம் சோத்ரே ததக மகாரம் மத்தியதசைவ நாதாந்தம் தஸ்ப சோமிதே ஜாக்கிரம் ஸ்வப்னம் சுஷுப்தி துரியம் என்னும் நான்கு அவஸ்தைகளுக்கும் மேம்பட்ட துரிய அதீதமாயும் நிர்குணமாயும் மாயா சம்பந்த விகாரமில்லாததாயும் சஜாதீயம் விஜாதீயம் என்னும் தொந்தமற்றதாயும் இரண்டாவது இல்லாததாயும் உள்வெளி அற்றதாயும் அதிமத்திய அந்தரகிதமாயும் ஆனந்தத்திற்கு காரணமான பரமானந்தமாயும் சத்தியமாயும் அழிவில்லாததாயும் முக்கியமாயுமிருக்கிற ஏகாக்ஷரம் என்று சொல்லப்படுகிற பரம்பிரம்மத்தை பார்த்தார். அகரமென்னும் பெயரையுடைய பகவான் சிருஷ்டி பண்ணுகிறவர். ஊகாரம் என்னும் பெயரை உடைய பர்கர் ஸ்திதி தொழில் செய்பவர். மகாரம் என்னும் பெயர் உடையவர் அனுக்கிரகிப்பவர். நானும் அந்த விஷ்ணுவும் ஆச்சரியம் மிகுந்த மனத்தோடு அச்சமயத்தில் மிகவும் ஆச்சரியகரமானதும் அழகுள்ளதும் 5 திருமுகங்களையுடையதும் 10 திருக்கரங்களையுடையதும் பச்சை கற்பூரம் போன்ற நிறமுடையதும் பலவிதமான காந்தியையும் பலவித ஆபரணங்களையும் கம்பீரத்தையும் பராக்கிரமத்தையும் மகா புருஷ லட்சணத்தையும் சிறந்த உருவத்தையும் உடையதும் எல்லாவற்றையும் உண்டு செய்யத்தக்கதுமாகிய சிவதத்துவத்தையே பார்த்தோம். உடனே அவர்தான் எல்லா தேவர்களுக்கும் ஈசன் என்று தெரிந்து கொண்டு விதிப்படி வேதாந்தமான சத்யஜாதாதி மந்திரங்களினால் விஷ்ணுவானவர் அவரை துதித்தார். நானும் அவ்வாறே தோத்திரம் செய்தேன். எங்கள் இருவருடைய தோத்திரங்களால் சந்தோஷப்பட்ட மாயா சம்பந்தமற்றவரான மகேஸ்வரன் திவ்ய சப்தமயமான ரூபம் கொண்டு அந்த ஜோதிலிங்கத்தில் பெருஞ்சிரிப்புடன் விளங்கினார். அகாரதஸ்ய மூர்த்தாசலலாடம் தீர்க்க உச்சதே மகாரம் தக்ஷிணம் நேத்திர மீகாரம் வாமலோச்சனம் ஊகாரம் தக்ஷிணம் க்ரோத்ர மூகாரம் வாமமுச்யதே ருகாரம் தக்ஷிணம் தஸ்யம் கபோலம் பரமேஷ்டினக வாமம் கபோலம் ருகாரம் ஏன சாயுடே ஊபே ஏகாரமோஷ்டமூர்த்வம் து ஐகாரம் மதரம் விபோக ஓகாரம் சத தௌகாரம் தந்த பங்கி சயம் கிரமாது அம் அஷ தாளு நி தஷ்ய தேவ தேவஸ்ய தீமதஹ காதி பஞ்சாக்ஷரான் ய ஷய பஞ்ச ஹஸ்தாஷ தக்ஷிணே சாதி பஞ்சாக்ஷராண்யேவம் பஞ்சஹஸ்தாஸ்து வாமதஹ தாதி பஞ்சாக்ஷரம் பாத தாதி பஞ்சாக்ஷரம் தத பகாரமுதரம் தஸ்ய பகாரம் பார்ஸ்வமுச்யதே பகாரம் வாம பார்ச்சுவம் தூ காரம் ஸ்கந்த உச்யதே மகாரம் ஹிருதயம் சம்போ மகாதேவஸ்ய யோகின யகாராதி சகராந்தம் விபோர்வை சம்ததாதவ ஹகாரம் நாபிரூபம் ஹி ஷகாரம் நாத உச்யதே ஏவம் சப்தமயம் ரூபமகுணஸ்ய குணாத்மனஹ.
அகாரம் அவருடைய சிரம், ஆகாரம் நெற்றி, ஈகாரம் வலது கண், ஈகாரம் இடது கண், ஊகாரம் வலது செவி, ஊகாரம் இடது செவி, ரூகாரம் வலது கன்னம், ரூகாரம் இடது கன்னம், லூகாரம் வலது நாசி, லூகாரம் இடது நாசி, ஏகாரம் மேலுதடு, ஐகாரம் கீழுதடு, ஓகாரம் ஔகாரங்கள் இவை மேலும் கீழும் உள்ள பல்வரிசைகள். அம் அவருடைய வலது தாடை, அக இடது தாடை. ஐந்து ஐந்து பஞ்ச அக்ஷரங்கள் முறையே அவரது வலது பக்கத்து ஐந்து திருக்கரங்கள், இடது பக்கத்து ஐந்து திருக்கரங்கள், வலது கால் மற்றும் இடது கால். பகாரம் வயிறு, ஷகாரம் வலது பக்கம், காரம் இடது பக்கம், ஐகாரம் தோள், மகாரம் மகாயோகியும் மகாதேவனுமாகிய சம்புவின் மனது, ய ர ல வ ச க்ஷ அதாவது ரசம், இரத்தம், மாமிசம், மேதஸ், எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் ஆகிய சப்த தாதுக்கள், ஹகாரம் தொப்புள், க்ஷகாரம் நாதம் என்று இப்படி எங்கள் தோத்திரத்திற்குள்ளான அந்த எம்பெருமான் 51 அக்ஷரங்கள் வடிவமாக அமைந்த சப்தமயமான ரூபம் உடையவர் என்று சொல்லப்படுகிறது. இத்தகைய குணஸ்வரூபியாயும் நிர்குணனாயும் சப்தமயமாயும் உள்ள பகவானை என்னோடு திருமாலும் பார்த்து, பிரபுவே, எங்கள் சஞ்சலத்தை அகற்ற கிருபை செய்யும் என்று வேண்டிக் கொண்டோம். எங்கள் பிரார்த்தனைக்கு கருணை புரிந்து உங்கள் மேல் கருணை கொண்டிருக்கிறேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அதை கேட்டு அளவிலா ஆனந்தம் கொண்ட நாங்கள் இருவரும், மகாதேவனே, எங்களுக்கு இஷ்டமான வரங்களை கொடுத்தருள்வீர் என்று வேண்டிக் கொண்டோம். உடனே சிவபெருமான் பிரம்மாவான எனக்கு சிருஷ்டி செய்யும் வரத்தையும், விஷ்ணுவுக்கு சிருஷ்டி செய்யப்பட்டதை காப்பாற்றும் வரத்தையும், உருத்திரனுக்கு சங்கரிக்கும் வரத்தையும் அளித்து, இதுதான் தேவ சம்பந்தம் கொண்ட பிரகிருதி என்று கூறியருளினார். மேலும் இந்த பிரகிருதியில் பிரமாணி என்னும் பெயருள்ள சக்தி பிரம்மனையும், லக்ஷ்மி என்னும் பெயருள்ள சக்தி விஷ்ணுவையும், காளி என்னும் பெயரில் ஒரு சக்தி உருத்திரனையும் அடையும். இப்படி பிரம்மா, விஷ்ணு, உருத்திரர் ஆகிய மூன்று சுப தேவர்களுக்கும் முறையே பிரமாணி, லக்ஷ்மி, காளி ஆகிய மூன்று சுபகரமான சக்திகள் உண்டாக, அம்மூன்று தேவரும் மூன்று சக்திகளுடன் சேர்ந்து படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் சிருஷ்டி ஸ்திதி சங்காரங்களை செய்வார்கள் என்று கூறினார். மேலும் விஷ்ணுமூர்த்தி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, தேவரீர் சொன்ன கட்டளையை நாங்கள் தட்ட முடியுமோ? உமது சித்தத்தின்படியே உமது ஆணையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆயினும் உம்மிடம் நான் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டியதொன்றும் இருக்கிறது என்று வேண்டினார். அதற்கு பகவான், ஓ விஷ்ணுவே, உமது விசுவாசத்தை பாராட்டி மிகவும் இஷ்டத்தை உண்டு பண்ணுகிற ரட்சிப்பு தொழிலை செய்யும் பதவியை உமக்களிக்கிறேன் என்று கூற, உடனே விஷ்ணுவானவர், ஓ சங்கரா, சர்வ ரக்ஷகா, தேவதேவா, எனக்கு பதவி முதலியன வேண்டாம், தத்துவோபதேசம் செய்தருள வேண்டுகிறேன் என்று கேட்டார். அதாவது தியானித்தல், சேவித்தல், பூஜித்தல் ஆகியவற்றிற்குரிய ஒரு உபதேசத்தை கேட்டார்.
எல்லா வல்லமையும் அடங்கி சந்தேகம் அறுபடும் சக்தியுள்ள உபதேசத்தை போதித்தருள வேண்டுமென்று திருமால் கேட்கவே, சிவபெருமானோ பர தத்துவமாயும் பிரணவ ஸ்வரூபமாயும் மங்களகரமாயும் இருக்கிற நாத ரூபத்தை உபதேசித்தார். சிவபிரான் அருளால் நாதரூபத்தை பெற்று விஷ்ணுமூர்த்தி பரதத்துவத்தை நன்றாக அறிந்து நாதரூபத்தையும் தரிசித்து மந்திரத்தின் சுப வழிகள் அடங்கிய உண்மையையும் அனுஷ்டிக்கும் உபாயங்களையும் அறிந்து கொண்டு நாதரூபமான பரம்பொருளை கும்பிட்டு மேலே பார்த்தார். ஓம் தத்வமசி என்று சொல்லப்பட்டது. ஓங்காரத்தை காரணமாகவும் ஐந்து கலைகளோடு கூடியதுமான மந்திரமாகும். இம்மந்திரம் சிவ சம்பந்தமான மகா வாக்கியம். அது சுத்த ஸ்படிக நிறமானது, மிகவும் மேம்பட்டதும் சகல அபீஷ்டங்களையும் அளிக்க வல்லதாயும் ஞானஸ்வரூபமாயும் மந்திர ரூபமாயும் உள்ளது. இன்னும் 24 எழுத்துக்கள் கொண்டதும் காயத்ரி ரூபமுடையதும் தருமார்த்த காம மோட்சங்கள், அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு வித புருஷார்த்தங்களை கொடுப்பதாயும் மிருத்யுஞ்சயம், பஞ்சாட்சரம், சிந்தாமணி, தட்சிணாமூர்த்தி மந்திரம் என்றும் சொல்லப்பட்ட இந்த ஐந்து மந்திரங்களையும் அடைய பெற்ற ஸ்ரீ விஷ்ணு பகவான் அந்த மந்திரங்களை ஜெபித்தார்.